ராமேஸ்வரம் அழகிய கடற்கரைகள் சூழ்ந்து ஒரு சிறப்புமிக்க தீவு நகரம். தமிழகத்தின் மிக முக்கிய சுற்றுலா பகுதி ராமேஸ்வரம் ஆகும். இந்தியாவின் கிழக்கு பகுதியில் வங்கக்கடலில் அமைந்திருக்கின்ற இந்த ராமேஸ்வரம் தீவு வரலாற்று முக்கியத்துவம் மட்டுமல்லாது ஆன்மீக முக்கியத்துவமும் கொண்ட பகுதியாக விளங்குகின்றது. ராமாயணத்திலே இந்த இடத்தை பற்றி குறிப்பிட்டுள்ளது. ராமர் ஈஸ்வரனுக்கு இந்த பகுதியில் ஒரு கோவில் கட்டியுள்ளதாக நம்பப்படுகின்றது. அதுவே இந்த ஊரின் பெயருக்கு காரணமாக அமைந்துள்ளதாகவும் அறியப்படுகின்றது. பொதுவாக தமிழகத்துக்கு சுற்றுலா வருபவர்கள் கண்டிப்பாக செல்ல வேண்டிய இடமாக கருதுவதே இந்த ராமேஸ்வரம் தீவாகும். முதலில் மதுரையை அடுத்து ராமேஸ்வரம், அதன் பின்பு கன்னியாகுமரி என சுற்றுலாவுக்கு வருபவர்கள் தங்கள் திட்டத்தை தொடங்குகிறார்கள். ராமேஸ்வரத்தில் சுற்றி பார்க்க பல ஆன்மீக தலங்களும் இருக்கின்றன. இந்த ராமேஸ்வரம் கடற்கரையை பார்த்தால் பெரும்பான்மையானோர் ராமநாத சுவாமி கோவிலுக்கு வருகை தருகிறார்கள். இந்த கோவிலுக்கு அருகிலேயே பல இடங்கள் காணத்தக்கவையாக இருக்கின்றன. இது பனிரெண்டு ஜோதிர்லிங்க தலங்களுள் ஒன்றாக அறியப்படுகின்றது. ராமன் ராவணனை கொன்று அந்த பாவத்தை போக்க ராமேஸ்வரம் கோவிலில் வழிபட்டதாகவும் சொல்லப்படுகின்றது. மதுரையிலிருந்து நூற்று அறுபத்தொரு கிலோமீட்டர் தொலைவிலே கிழக்கு திசையிலே அமைந்திருக்கின்றது இந்த ராமேஸ்வரம் என்னும் அழகிய தீவு. இந்த நகரத்தை இந்தியாவுடன் இணைத்து வைத்திருப்பது ஒரு கடற்பாலம். இந்தியாவின் முதல் கடற்பாலம் என்று அறியப்படும் பாம்பன் பாலம் உலக புகழ் பெற்றது. உலகின் பல நகரங்களிலிருந்தும் இந்தியாவுக்கு சுற்றுலா வருபவர்கள் ராமேஸ்வரத்திற்கு வருகை தர விருப்பம் தெரிவிக்கின்றார்கள். ராமேஸ்வரம் அவ்வளவு ஒரு அழகிய கடற்கரை. நான்கு பெரிய மதில்களால் சூழப்பட்டு எண்ணூற்று அறுபத்தைந்து அடி நீளமும் அறுநூற்று ஐம்பத்தி ஏழு அடி அகலமும் கொண்ட அழகிய பரப்பளவிலே கோயில் அமைந்திருக்கின்றது. கிழக்கு மேற்காக பெரிய அளவில் ஒரு கோபுரத்தை இரு கோபுரங்களையும் இந்த கோயில் கொண்டிருக்கின்றது. மொத்த பிரகாரங்களின் நீளம் மூவாயிரத்து எண்ணூற்று ஐம்பது அடி. அதைவிட ஆயிரத்தி இருநூறு தூண்கள் வெளிப்பிரகாரங்களில் மட்டுமே அமைந்திருக்கின்றன. தமிழ்நாட்டின் மிக முக்கியமான சுற்றுலா தலமாக வரலாற்று சிறப்பு மிக்க இடமாக ராமேஸ்வரம் திகழ்கின்றது. தமிழ்நாட்டினுடைய வரைபடம் பலருக்கு தெரியாமல் இருக்கலாம். அந்த வரைபடம் ஒரு பக்கம் திரும்பிய மனித முகத்தின் தோற்றம் போல இருக்கும். அதுபோல சித்தரிக்கின்ற பல ஓவியங்களும் உலாவிக் கொண்டிருப்பதை நீங்கள் அறிவீர்கள். இப்படித்தான் தமிழ்நாட்டின் மூக்கு பகுதியாக பார்க்கப்படும் நாகப்பட்டினம் சில முக்கிய விஷயங்களை கொண்டு இருக்கின்ற ராமேஸ்வரத்துக்கு அண்மையாக இருக்கின்றது. ராமேஸ்வரம் என்றாலே எல்லோருக்கும் நினைவுக்கு வருவது நீல கடலுக்கு நடுவே நீளமாக செல்லும் பாலம் ஒன்று. அதுதான் அந்த பாம்பன் பாலம். இதில் உண்மையான பெயர் அன்னை இந்திரா காந்தி சாலை பாலம். பாம்பன் என்ற ஊரில் இது இருப்பதனால் இந்த பெயர் வந்துவிட்டது, பாம்பன் பாலம் என்கின்றார்கள். ராமேஸ்வரம் என்ற தீவை இந்தியாவின் நிலப்பகுதியுடன் இணைக்கின்ற பிரம்மாண்டமான இந்த பாலம் தான் தென்னிந்தியாவின் மிக நீளமான கடல் வழி பாலமாகும். இதிலே செல்வதும் சாலையோரம் வாகனத்தை நிறுத்தி கீழே இறங்கி பார்ப்பதும் நடுக்கடலுக்குள் நிற்கும் உணவை தருகின்ற ஒரு முக்கியமான விஷயமாக இருக்கும்.
ராமேஸ்வரத்திற்கு வரும் வெளி மாநில வெளி மாவட்ட சுற்றுலா பயணிகளை தவறவிடும் சுற்றுலா தலம் அரியமான் கடற்கரை. இது கூட ஒரு மிக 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 அழகான இடம். தனுஷ்கோடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டு இலங்கையையும் தமிழ்நாட்டையும் தாக்கிய அதிதீவிர புயலில் அழிந்து போன அழகிய கிராமமாக இருக்கின்றது. அஞ்சூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வாழ்ந்து வந்த இந்த மீனவ கிராமம் அழிந்து போன சுவடுகள், சிதிலமடைந்த கட்டடங்கள் இன்னும் இங்கே இருக்கின்றதை காண்கின்றீர்கள். இங்கிருந்து எட்டி பார்த்தால் இலங்கையின் கடலோர எல்லை பகுதி தெரியும் அளவுக்கு இந்தியாவின் ஆதி எல்லையில் அமைந்துள்ளது தனுஷ்கோடி. மறக்க முடியாத பல நினைவுகளை சுமக்க வைக்கும் தளமாக இது இருக்கின்றது. மதுரை விமான நிலையத்திற்கு ராமேஸ்வரத்திற்கும் இடையே நூற்று நாற்பத்தி ஒன்பது கிலோமீட்டர் தூரம் இருக்கின்றது. சென்னை உள்ளிட்ட பல்வேறு நகரங்களுக்கு ராமேஸ்வரத்துக்கும் ரயில் சேவைகள் இயங்குகின்றன. சாலை வழியாக நீங்கள் செல்வதாக இருந்தால் திருச்சியிலிருந்து நூ இருநூற்று எழுபத்தொரு கிலோமீட்டர், தஞ்சையிலிருந்து இருநூற்று முப்பத்தொரு கிலோமீட்டர், மதுரையில் இருந்து நூற்று அறுபத்தொன்பது கிலோமீட்டர், சென்னையிலிருந்து அறுநூற்று எண்பது கிலோமீட்டர் தொலைவிலே ராமேஸ்வரம் இருக்கின்றது. கண்டிப்பாக நீங்கள் இந்தியாவில் சென்று பார்க்க வேண்டிய முக்கிய இடங்களில் ஒன்றாக இந்த ராமேஸ்வரம் இருக்கின்றது.
எங்கே? ஆமாம் ஆமாம், வாங்க வாங்க, ஆமாம் வாங்க, நீங்கள் போங்க.